முதற்கட்டமாக இருநூற்றி ஐந்து பேரை இந்தியாவுக்கு அனுப்பினார் ட்ரம்ப். அவர்கள் கையில் விலங்கு, காலில் சங்கிலி, தண்ணீருக்கும் காற்றுக்கும் உத்தரவாதம் இல்லாத போர் விமானத்தில் அனுப்புகிறார்.
கை விலங்கு போட்டு சங்கிலி
இதை கண்டிக்கிறேன் என்று சொல்லுகிற நிலைமையில் கூட இந்தியாவின் பிரதமர் இல்லை என்பதுதான் எனக்கு வலி. ஏன்னா அமெரிக்காவின் அதிபர் ஜான் கென்னடியை ப்ளீஸ் சிட் டவுன் என்று சொல்லுகிற இடத்தில் இருந்தவர் நேரு. மார்ஷல் டிட்டோவை, எகிப்தின் அதிபர் நாசரை, இந்தோனேஷியாவின் சுவர்ணோவை இந்த நாட்டில் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர் பண்டித நேரு. அவர் உட்கார்ந்த இடத்தில் இருக்கிற நீ இந்தியர்களினுடைய காலில் சங்கிலியும் கையில் விலங்கும் போட்டு அனுப்புவதை கூட கண்டிக்க முன்வரவில்லை என்றால் இந்தியாவின் பிரதமர் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்களே அனுமானித்துக் கொள்ளுங்கள். இல்லை, புல்வாமா தாக்குதல் தான் bjp ஆட்சிக்கு வந்தது.
செய்தி வருது வந்தது. அது மாதிரி இதை வந்து அரசியல்
கார்கில் கார்கில் போரில் அதை அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்தி தான் அடல் பிகாரி வாஜ்பாய் ஆட்சிக்கு வந்தார். இப்பொழுது பீகார் தேர்தல் தான் உங்களுக்கு முக்கியம். அதற்கு இதை பயன்படுத்துவார்கள், அதற்கு ஒத்திகை பார்க்கிறார்கள் என்று சொல்வதில் தவறு எதுவும் இல்லை.
வணக்கம்.
வணக்கம்.
Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். தமிழகத்துடைய மூத்த அரசியல் விமர்சகர், எல்லா நோக்கமும் தமிழகமும் தமிழும் சுயமரியாதையும் நிலைச்சி நிற்கணுங்கிற ஒரு கருத்தோட அரசியல் கூட்டங்களில் கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம பேசி வரக்கூடிய அன்பு மாமா நாஞ்சில் சம்பத் அவர்களை வந்து நம்ம அந்த Arasiyal Aayiram சேனல் மூலியமாக வரவேற்கிறோம். மிக சுருக்கமாக ரெண்டு ஒரு அரசியல் கேள்விகள் இப்போ நடக்கக்கூடிய அந்த காலச்சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். சமீபத்தில் வந்து இந்த பாகிஸ்தான் இருபத்தி ஆறு இன்னுயிர்களை பழி வாங்குச்சு. அதுக்கு இந்தியா சரியான பதிலடி கொடுத்த நிலையில் போர் நடக்குங்கிற ஒரு பதற்றம் நடந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப வந்து தமிழ்நாட்டில் உள்ள எந்த மாநில முதல்வர்களும் செய்யாத ஒரு வித்தியாசமான ஒரு ஏற்பாடாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தினார். அந்த பேரணிக்கு அவர் கொடுத்த தலைப்பே வந்து இந்திய இராணுவத்துக்கும் இந்தியாவுக்கும் நாங்கள் வந்து ஒத்துழைப்பாக இருக்கிறோம், உறுதுணையாக இருக்கிறோங்கிற ஒரு நம்பிக்கை கொடுக்க நம்பிக்கையை கொடுக்குற மாதிரி போனார். நீங்கள் வந்து சமீபத்தில் ஒரு அண்டக்குளங்கிற ஒரு ஊரில் நடந்த கூட்டத்தில் கூட பேசுனீங்க. ஸ்டாலின் பேரணிக்கு புறப்பட்டார், உடனே போர் நின்று போச்சுன்னு சொன்னீங்க. அது என்னமோ ஒரு மிக பொருத்தமாக வந்து ஒருவேளை ஸ்டாலினுடைய இந்த மிக பிரம்மாண்டமான கூட்டத்தை பார்த்து பயந்து நிறுத்தின மாதிரி மக்களுக்கு ஒரு உணர்வு வந்துருச்சு. அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் ஏதோ ஒரு பொருத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய வலைதளங்களில் இப்போ அது பேசும் பொருளாக இருக்குது.
இல்லை இல்லை அதாவது இந்தியா பாகிஸ்தான் போர் வந்து நிகழ்ந்திருக்கக்கூடாது.
அந்த போர் திணிக்கப்பட்டதாகவே நான் கருதுகிறேன். ஏன்னா அதை குறித்த கேள்விகள் வைத்தால் அவர்களை அர்பன் நக்சலைட்டுகள், தேச விரோதிகள் என்று சித்தரிப்பதற்கு சங் பரிவார் சக்திகள் காயை நகர்த்துவார்கள், கருப்பு சட்டங்களை கையில் எடுப்பார்கள். அதனால் அண்ணா எதை செய்தாரோ அதை அண்ணன் ஸ்டாலின் செய்தார். இந்தியா சைனா யுத்தம் இருக்கிற பொழுது திமுகவினுடைய உயிர் கொள்கை திராவிட நாடு சித்தாந்தத்தை அண்ணா கைவிட்டார். கோ திராவிட நாடு கோரிக்கையை கைவிடுகிறேன், ஆனால் கோரிக்கைக்கான காரணங்கள் இன்னும் இருக்கின்றன என்று அண்ணா சொன்னார். அண்ணாவுக்கு மக்கள் மன்றத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடியதும் மக்களினுடைய ஆதரவு அண்ணாவுக்கு அலை அலையாக அணிவகுத்து வந்ததும் அதற்கு ஒரு இதற்கு ஒரு காரணம். அதை போல திராவிட மாடல் நாயகன் ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவர்கள் தமிழ்நாட்டை தவிர வேறு எதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள் என்கிற அந்த போக்கை சில பேர் சொல்லுகிற சூழல் வந்திருக்கிற நிலையில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் தலைநகர் சென்னையில் எந்த மாநிலமும் bjp கட்சி கூட முன்னெடுக்க முடியாத ஒரு பேரணியை தமிழ்நாட்டின் தலைநகரில் நடத்தி காட்டிய அன்றைக்கு போர் முடிவுக்கு வந்தது என்று சொன்னால், ஒரு முடிவை முன்மொழியக்கூடிய இடத்தில் இருக்கிற தலைவராக ஸ்டாலின் தன்னை த இந்திய அரசியலில் அடையாளப்படுத்தி கொண்டார் என்பதுதான் மகிழ்ச்சிக்குரிய செய்தி.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து எதை செஞ்சாலுமே வித்தியாசமாக செய்கிறாங்க. அது சிறப்பாக இருக்குது, உண்மையில் ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். அப்படி இருக்கிறது வந்து தமிழ்நாட்டுடைய ஒரு மூலாதார கொள்கையாகவே இருக்குது. யார் எதை சொன்னாலும் நாங்கள் உடனே ஏற்றுக்க மாட்டோம், எங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை வேணும், சுயமரியாதை வேணுங்கிறதுல வந்து பெரியார், அண்ணா, கலைஞர் வழியில் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து சிறப்பாக இருக்கிறாங்க. அதை விட்டு கொடுத்து போனதுனால தான் admk இப்போ பலம் இழந்து இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சமீப காலமாக வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வீரமங்கைன்னு இருந்த புரட்சி தலைவர் ஜெயலலிதா அவர்கள் வந்து பல விஷயங்களுக்கு வந்து கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்னாங்க. modi அவர்கள் சொன்ன அந்த சட்டம் முடியாது போயான்னு தூக்கி போட்ட தைரியம் அந்த அம்மாவுக்கு இருந்துச்சு. ஆனால் இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எல்லாத்துக்கும் உடன்பட்டு கையெழுத்து போட்டார் பல விஷயங்கள். ஆனால் இவர் அப்படி இல்லாமல் சிறப்பாக செய்தாலும் இப்போ பெரும்பாலும் பேசக்கூடிய பேச்சு எப்படி இருக்குன்னா, இவருடைய ஆட்சி மறுபடியும் வரக்கூடாது, வராமல் தடுக்கிறதுக்கு எந்தெந்த வழியிலெல்லாம் திமுகவை வந்து பலவீனப்படுத்துகிற மாதிரி பேச பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த இந்த போர் நிறுத்தம் அறிவித்ததை கூட பலரும் எப்படி கொண்டு வர்றாங்கன்னா, இதை வந்து இந்தியாவும் சொல்லலை, பாகிஸ்தானும் சொல்லலை, இதை யார் சொல்லியிருக்கணும், இந்திய தரப்பில் இராணுவ த அதி அதி அதிபர்களோ அல்லது பிரதமர் அவர்களோ அறிவிச்சிருக்கணும். அதே மாதிரி பாகிஸ்தான் சொல்லியிருக்கணும். ரெண்டு பேரும் சொல்கிறதுக்கு முன்னாடியே சரி அஞ்சு மணிக்கு வந்து அமெரிக்க பிரதமர் ட்ரம்ப் வந்து இதை அறிவிக்கிறாரு. இப்போ இந்திய விஷயத்தில் வந்து அமெரிக்க பிரதமர் ட்ரம்ப் தலையிடுறாருன்னா அந்தளவுக்கு நம்ம நாடு பலகீனமாக இருக்கா அப்படிங்கிற கேள்வியை இப்போ வந்து congress தரப்பு உள்பட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அதுக்கு தான் சர்வகட்சி கூட்டத்தை கூட்ட சொல்லுகிறார் ராகுல் காந்தி.
அதற்குத்தான் பாராளுமன்றத்தை கூட்ட சொல்லுகிறார். இந்தியா பலவீனம் அடைந்து விட்டது என்பதுதான் உண்மை. ஏன்னா குடியேற்ற கொள்கையை புதியதாக தீர்மானிக்கிறார் ட்ரம்ப். அனுமதி இல்லாமல் தங்கியிருக்கக்கூடியவர்கள் அமெரிக்காவை விட்டு வெளியேற வேண்டும் என்று சொல்கிறார். ஏழு லட்சம் பேர் இந்தியர்கள் இருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. முதற்கட்டமாக இருநூற்றி ஐந்து பேரை இந்தியாவுக்கு அனுப்பினார் ட்ரம்ப். அவர்கள் கையில் விலங்கு, காலில் சங்கிலி, தண்ணீருக்கும் காற்றுக்கும் உத்தரவாதம் இல்லாத போர் விமானத்தில் அனுப்புகிறார்.
கை விலங்கு போட்டு சங்கிலி.
இதை கண்டிக்கிறேன் என்று சொல்லுகிற நிலைமையில் கூட இந்தியாவின் பிரதமர் இல்லை என்பதுதான் எனக்கு வலி. ஏன்னா அமெரிக்காவின் அதிபர் ஜான் கென்னடியை ப்ளீஸ் சிட் டவுன் என்று சொல்லுகிற இடத்தில் இருந்தவர் நேரு. மார்ஷல் டிட்டோவை, எகிப்தின் அதிபர் நாசரை, இந்தோனேஷியாவின் சுகர்னோவை இந்த நாட்டில் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர் பண்டித நேரு. அவர் உட்கார்ந்த இடத்தில் இருக்கிற நீ இந்தியர்களினுடைய காலில் சங்கிலியும் கையில் விலங்கும் போட்டு அனுப்புவதை கூட கண்டிக்க முன்வரவில்லை என்றால் இந்தியாவின் பிரதமர் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்களே அனுமானித்துக் கொள்ளுங்கள்.
இந்த போர் விஷயத்தில் வந்து பாஜக வந்து எப்போவுமே ஒரு போரை வந்து ஒரு தேர்தலுக்கான ஒரு வியூகமாக எடுத்திருக்கு. அது ஏற்கனவே வந்து நாற்பது வீரர்களை வந்து பலி கொண்ட விஷயத்தில் வந்து அந்த கவர்னர் சொல்லியிருக்காரு, இந்த வீரர்களை வந்து நம்ம வந்து தரைவழி மார்க்கம் கூட்டிகிட்டு போகக்கூடாது, விமானத்தில் தான் கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லதையும் கேட்காததுனால தான் அந்த நாற்பது வீரர்கள் உயிர் பலி போச்சு.
பயன்படுத்துவார்கள்.
அதை பின்னாடி தான் அந்த கவர்னர் அறிவிக்கிறாரு. ஆனால் அதே சமயம் அந்த செய்தியை வந்து தேர்தல் பிரச்சாரமாக பண்ணி பாகிஸ்தான் அந்த பாஜக பெரிய வெற்றி பெற்றுச்சு. அதே மாதிரி இந்த நிகழ்வு நடந்த உடனே சவுதியுடைய பயணத்தை கா காலி பண்ணிட்டு இந்தியா வந்த பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வந்து காஷ்மீருக்கு போகாமல் அந்த சர்வகட்சி கூட்டத்தில் கலந்துக்காமல் பீகார் கூட்டத்தில் போயிட்டு தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறாரு.
ம் ஆமாம்.
ஒருவேளை நம்ம சொல்லலை, ஒரு சிலர் சொல்லக்கூடியது இதையும் வந்து அரசியலாக்குறதுக்கு அவருக்கு முயற்சி பண்ணுறாரு. இப்படி இவர் அரசியலாக்க விடக்கூடாதுங்கிறதுனால தான் ட்ரம்ப்பு கூட இதை வந்து பெருசாக வளராமல் இது முடிச்சிருக்காரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வருது
இல்லை, புல்வாமா தாக்குதல் தான் bjp ஆட்சிக்கு வந்தது.
வந்தது. அது மாதிரி இதை வந்து அரசியல் ப
கார்கில் கார்கில் போரில் அதை அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்தி தான் அடல் பிகாரி வாஜ்பாய் ஆட்சிக்கு வந்தார். இப்பொழுது பீகார் தேர்தல் தான் உங்களுக்கு முக்கியம். அதற்கு இதை பயன்படுத்துவார்கள், அதற்கு ஒத்திகை பார்க்கிறார்கள் என்று சொல்வதில் தவறு எதுவும் இல்லை.
நீங்கள் வந்து பல கூட்டங்களில் பேசுகிறப்ப வந்து அச்சத்தின் மடியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களே அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அது ஒரு வகையில் உண்மைதான். இஸ்லாமிய மக்களுக்கு என்ன கவலைன்னா, இஸ்லாமியோடைய அடிப்படையான ஒரு கொள்கை என்னென்னா, ஒரு நிரபராதியான உயிரை கொண்டா கூட அவன் உலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் கொன்றதுக்கு சமமானவன் அப்படிங்கிறதான் குரானும் இறைவனும் சொல்லக்கூடிய வழி. அதனால் உண்மையாக உள்ள ஒரு இஸ்லாமியன் வந்து அந்த மாதிரி ஒரு தீவிரவாத செயலுக்கு போக மாட்டான்.
போக மாட்டான்.
இவெல்லாம் கூலிப்படைக்காரங்க. இப்படி கூலிப்படைக்காரன் ஒருத்தன் செய்யக்கூடியது வந்து இங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் ஆகா இவனுடைய தோற்றமும் இவனுடைய பெயரும் வந்து நம்மளுக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்துதுங்கிற கவலை இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அந்த கவலையை வந்து அரசியல் ஆதாயமாக்க பாஜகவும் ஆர்எஸ்எஸும் முயற்சி பண்ணுறாங்கங்கிற கவலை இன்னொரு பக்கம் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறுதல் என்னென்னா, இது வேறு அது வேறு. இஸ்லாமிய மக்கள் மட்டும் இஸ்லாமிய மக்கள் வந்து இந்த போருக்கு போராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் தேசத்தின் பக்கத்தான் நிற்கிறாங்க. நீங்கள் பல கூட்டங்களோடு பேசுனீங்க, இந்த பகதூர் ஷாவை பற்றி பேசுனதெல்லாம் ரொம்ப உண்மையான ச விஷயம். அதே போல் நாடுன்னா நாடாக மதமானா மதத்தை தூக்கி தூக்கி போட்டு நாட்டை விரும்பக்கூடியதான் இஸ்லாமியருங்கிற ஒரு கணிப்பில் தான் இருக்கிறாங்க.
நாடு தான் முக்கியம்.
அந்த ஒரு நிலையை எடுத்து தான் அந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பண்ணார். ஸ்டாலின் அவர்கள் பண்ணதில் வந்து ரெண்டு உள்நோக்கம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒன்று, ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த போர் வரக்கூடாது, போர் வந்தால் ரெண்டு காரணம். ஒன்று, ரெண்டு நாட்டில் உள்ள சராசரி சிவிலியன்களும் பாதிக்கப்படுவாங்க, பொருளாதாரம் ரெண்டு நாட்டுக்கும் பாதிப்படையும். மூணாவது, இந்த போரை வச்சு பாஜக வந்து மேலும் மேலும் தன்னுடைய அரசியலை அதிகமாக்கிக்கிட்டு தன்னை வந்து ஒரு ஸ்திரப்படுத்திக்கிறதுக்கு முயன்றோம்.
முயலுவாங்க.
அதனால் இந்த மூணையும் நம்ம தோக்கடிக்கணுங்கிறப்ப நம்ம இந்தியா பக்கமும் நிற்கணும், போர் வராமையும் தடுக்கணும், ரெண்டு பக்கம் பாதிப்பும் இருக்கக்கூடாது, இங்கே உள்ள இஸ்லாமிய மக்களுக்கும் ஒரு அவதூறு வரக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு ராஜதந்திரமாக முடிவு எடுத்துட்டாரோங்கிற மாதிரி பேச்சு வருது.
ஆமாம்
அது சரிதானா? அது அப்போ அந்த மாதிரி ஒரு இப்போ எல்லாரையும் அனுசரித்து போகக்கூடிய அளவுக்கு இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய நடவடிக்கைக்கு ஒருவேளை வேறு யாரும் ராஜதந்திரியாக அவர் கூட செயல்படுறாங்களா, இல்லை அவரே சுயமாக சிந்திச்சு செய்கிறாரா?
ஆமாம், கண்டிப்பாக. இல்லை, அவருக்கு சுயமாக சிந்தித்து செயல்படுவதற்கான வாய்ப்பும் வல்லமையும் அவருக்கு கைகூடி வந்திருக்கிறது. காரணம், அவருடைய ஐம்பத்தைந்து ஆண்டு கால அரசியல் அனுபவம். அவர் தலைவர் கலைஞருடைய மகனாக இருப்பது அவருக்கு வரமல்ல. அவர் தலைவர் கலைஞருடைய மகனாக இருந்தது தான் அவருடைய வாய்ப்பு குறைவுக்கே காரணம். ஏன்னா ஒரு ஐம்பத்தைந்து ஆண்டு காலத்தில் அவருடைய உழைப்பை நீங்கள் சாதாரணமாக எடைபோட முடியாது. மனித முயற்சியினுடைய உச்சத்தை தொட்டவர் அண்ணன் ஸ்டாலின். இன்னைக்கு அவர் சுயமாக சிந்திக்கிறார், இயங்குகிறார் என்பதுதான் உண்மை. ஏன்னா முதலமைச்சராக பதவியேற்ற அன்றைக்கு ஆளுநரும் அதிமுக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வமும் ஒரே மேசையில் உட்கார்ந்து விருந்து சாப்பிட்டார்கள். இது தமிழ்நாட்டுக்கு இது ஒரு புதிய செய்தி. இது அதிமுகவின் அவைத்துறைவர் காலமெல்லாம் திமுகவோடு பகை பாராட்டி அரசியல் செய்த மதுசூதனன் இறந்து போனார் என்ற செய்தி வந்தவுடனே எடப்பாடி போவதற்கு முன்னால் முதல்ல போய் அஞ்சலி செலுத்தி ஆறுதல் சொன்னவர் அண்ணன் ஸ்டாலின். ஸ்டாலின் முதலமைச்சராகிவிட்டார், திமுக ஆட்சிக்கு வந்து விட்டது என்று சொன்ன உடனே திமுக தொண்டன் ஒருவன் அம்மா உணவகத்தில் இருக்கிற போர்டை அடித்து உடைக்கிறான். செய்தி கிடைத்த உடனே அவனை கட்சியை விட்டு நீக்கி கராக்கிரகத்தில் அடைத்தார்.
நடவடிக்கை எடுத்தார் நீக்கினார்.
அதனால ஒரு பகை பாராட்டுகிற அரசியல் அவர் செய்வதில்லை. சிலுவம்பாளையம் பழனிசாமியினுடைய அம்மா இறந்தார் என்ற செய்தி வந்த பிறகு அங்கே போக முடியலைன்னாலும் அவர் சென்னைக்கு வந்தவுடனே எடப்பாடி பழனிசாமியினுடைய வீட்டுக்கு சென்று அந்த படத்திற்கு அஞ்சலி செலுத்தி ஆறுதல் சொன்னார். அதனால பகை பாராட்டுகிற அரசியலை அண்ணன் ஸ்டாலின் விரும்பவில்லை. அதே நேரத்தில் தமிழ்நாடு யார் காலத்திலும் பெறாத வளர்ச்சியை தன்னுடைய காலத்தில் பெற வேண்டும் என்று தன்னுடைய உடல் நலனை கூட பொருட்படுத்தாமல் ஸ்பெயினுக்கு சென்றார், ஜப்பானுக்கு சென்றார், அமெரிக்காவுக்கு சென்றார், துபாய்க்கு சென்றார். அதனால் ஒரு தன்னிச்சையான முடிவை துணிந்து எடுக்கிற ஒரு மகத்தான முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின்.
அவர் வந்து அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு வாக்குறுதி ரெண்டு வாக்குறுதியை சொல்லுவாங்க. ஆனால் திமுக ஒரு புத்தகமாக வெளியிட்டு ஐநூற்றி எட்டு வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. இந்த ஐநூற்றி எட்டு வாக்குறுதிகளை கொடுத்து கிட்டத்தட்ட நானூற்றி எண்பது வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கிறாரு. இந்த நானூற்றி எண்பதில் வந்து அறிவிக்காத சில வாக்குறுதிகளும் இருக்குது. அப்போ அந்த பாக்கி உள்ள இருபத்தெட்டு புதுசில் உள்ள பத்து ஒரு முப்பது வாக்குறுதி இருந்தாலும் எதை அறிவிக்கலையோ அதை மட்டும் பெருசாக பேசி அதிமுக வந்து அந்த திமுகவை பலவீனப்படுத்த நினைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் என்ன செஞ்சுருக்கோங்கிறத இப்போ தெரிவிக்கிற விஷயமா அந்த நான்கு ஆண்டு நிறைவு பெற்று ஐந்தாவது ஆண்டு தொடக்க விழாவில் இப்போ சொல்லிக்கிட்டு வர்றாங்க. இதில் நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வின்னா, பெரும்பாலும் வணிக ம வணிக மக்களுக்கான நிறைய விஷயங்களை வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அவங்களோட குறைகளை கேட்டு செய்கிறாரு. அவருடைய அப்பா கலைஞர் பாணியில் செய்கிறது சிறப்பு உடையது. அதில் வந்து அவர் முக்கியமாக செய்யணுங்கிற ஒரு விஷயம் என்னென்னா, அந்த மின்சார கட்டணம் இரண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கணக்கெடுக்கிறத மாதம் மாதம் எடுக்கணுன்னாங்க. மின் கட்டண உயர்வு, இந்த மின் கட்டண உயர்வுக்கு வந்து திமுக காரணம் இல்லைங்கிறது ரொம்ப மக்களுக்கு தெரியாது. அந்த உதய மின் திட்டத்தில் வந்து ஜெயலலிதா வந்து நான் கையெழுத்து போட மாட்டேன்னு தூக்கி போட்டாங்க அந்த ஃபைலை. ஆனால் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக ஆட்சியில் இருக்கிறப்ப உதய மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டதுனால தான் இந்த மின் கட்டணம் உயர்வுச்சுங்கிறத மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க விளம்பரப்படுத்த தவறிட்டாங்களோங்கிற ஒரு சந்தேகம். இன்னொன்று, இந்த கோரிக்கையாவது சிரமங்களுக்கு மத்தியில் இப்போ எப்படி மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாருன்னா மிகப்பெரிய பளுவை சுமந்துக்கிட்டு தானே கொடுக்குறாரு மாண்புமிகு முதலமைச்சர். அது மாதிரி ம இந்த அதிமுகவுக்கு பேசுகிறதுக்கு நம்ம வாய்க்கு இது அவல் கிடைச்ச மாதிரி இருக்கக்கூடிய இந்த மின்சார கட்டணத்தை வந்து இவர் சிரமத்தை எடுத்துக்கிட்டு மறுபடியும் இந்த ஒரு மாதமாக கணக்கெடுக்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்தால் இது பேசும் பொருள் அடிபட்டு போயிடும். ஏன்னா இவர் செய்த நானூற்றி ஐம்பது சாதனைகளில் இதை டக்குன்னு இப்போ இப்போ கிராமத்துலலாம் சொல்கிறாங்க, அதில் போடி ஆயிரம் ரூபா கொடுக்குறான்னா நம்ம கரண்ட் பில்லை வாங்கி கொடுக்குறாருன்னு பொம்பளைங்க வந்து விமர்சனம் பண்ணக்கூடிய பேச்சாக இருக்கிறதுனால இதை மட்டும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு கவனமாக எடுத்து மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, இப்பொழுது புதிதாக மின்துறைக்கு பொறுப்பேற்றிருக்கிறார் அமைச்சர் சிவசங்கர். நீங்கள் உங்கள் இதை நான் அமைச்சர் சிவசங்கர் கவனத்திற்கு கொண்டு செல்கிறேன். அதை போக இது பரவலாக எதிர்பார்க்கக்கூடிய நிறைவேற்றாத ஒரு வாக்குறுதி.
ஒரு ஏன்னா ஒரு வருஷம்தான் தேர்தலுக்கு இருக்குது.
ஆமாம், முதலமைச்சர் கவனத்திற்கு நான் கொண்டு போகிறேன். கவனத்திற்கு கொண்டு போனால் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு என்ன சிக்கல் இருக்குங்கிறத அவங்க முடிவெடுக்கணும். ஏன்னா இதற்கு பணியாளர்கள் தேவைப்படுகிறார்கள். இப்போ மின்துறையில் ஆள் எடுக்கணும், அதற்கு நிதி நிலைமை நமக்கு சரியில்லை. அதனால் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு முதலமைச்சரிடத்தில் கேட்கலாம். நடக்கும் என்றே நாம் நீங்களும் நானும் நம்பலாம்.
நேயர்களே, இதுவரைக்கும் நம்ம கேட்ட அந்த சில முக்கியமான கேள்விகளுக்கு மிக தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்த மாண்புமிகு மாமா நாஞ்சில் சம்பத் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம். இந்த செய்தி பிடிச்சிருந்தால் நீங்கள் இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்து.